ஏன்டா இவ்வளவு வேகமா ஏன்டா உடியார?
நான் என் தீபாவளி ட்ரெஸ்ஸை பார்க்க போறேன்.
எரும மாடு இடிச்சிட்டு எப்படி போகுது பாரு. இதுல இருந்து பத்து திருப்பு பார்த்துருச்சுன்னு எத்தனை திருப்பு தான் இந்த தீபாவளி ட்ரெஸ்ஸை பார்க்குமோ?
ஆ, என்ன இது பேண்ட் இப்படி இருக்கு? அங்கே நல்லா தானே பார்த்து வாங்கணும். என்ன டிசைன் எதுவும் மாறி இருக்கா? என்ன இப்படி இருக்கு பேண்ட்டு? ஆ, நானும் அப்பாவும் நல்லா பார்த்து தானே வாங்கணும். பா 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 அப்பா, நம்ம ரெண்டு பேரும் பேண்ட்டு நல்லா பார்த்து தானேப்பா வாங்கணும்.
ஆமா,
முட்டைக்கிட்ட எப்படிப்பா டிசைனாக இருந்துச்சு? பாங்கப்பா, ஒன்றும் காணோம்.
என்ன நம்ம வாங்கின பேண்ட் மாதிரி இல்ல?
பேண்ட்டை மாற்றி தான் எடுத்துட்டு வந்துட்டோமாப்பா.
இல்லடா, கரெக்டா தான்டா பில் போட்டு வந்தேன். நான் தானே பில் போட்டு வாங்கிட்டு வந்தேன்.
அம்மாவை கூப்பிடுங்க, அம்மா தான் எடுத்து பார்த்துப்பாங்கன்னு நினைச்சேங்க. சூப்பராக இருந்துச்சுப்பா டிசைனு, காணாம போயிடுச்சுப்பா.
புது மாடல் எடுத்தேனடா.
பாங்கப்பா.
ஐயோ, அம்மாவை கூப்பிடு.
மா மா,
கே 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 என்ன எ அப்படியே வச்சனை எத்தனை திருப்பு இந்த பேண்ட்டை எடுத்து எடுத்து பார்த்து.
இந்த முட்டைக்கிட்ட டிசைன் இருந்துச்சு, நீங்க பாத்தீங்களா?
தங்கம், அருமையான டிசைன் டி, எங்கேயுமே கிடைக்காது. ஆஃபர்ல ஒன்னே ஒன்று தான் இருக்குன்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா, ஆஃபர்ல டிசைனு. அழுவாதரி தங்கம், தங்கம்பா அழுவாத சாமி. இந்த ஒரு வருஷம் தான் உங்களை அனுப்புனேன், பிள்ளைங்களை கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்துருவாங்கன்ட்டு. ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஏன் அப்புறம் இதுக்கு மேல என்ன ட்ரெஸ் எடுக்கணும்? நல்ல ஜீன்ஸா தானே எடுத்து வந்திருக்கேன்.
ஐயோ ஐயோ, இதுக்கு நானே போயிருந்திருக்கலாம். பிள்ளைக்கு நல்ல பேண்ட்டாக வாங்கிட்டு சொன்னதுக்கு எடுத்து நேற்று நைட்டு தான். நான் முன்னாடியே பார்த்துருந்தா கூட போய் உடனே மாற்றிட்டு வந்திருப்பேன். இன்னும் தீபாவளிக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, எப்படி போய் மாத்துறது? எடுத்து பார்க்குற ரெண்டு முட்டிலையும் இவ்வளோ பெரிய சைஸுக்கு கிழிஞ்சிருக்கு. அதை புள்ள பார்த்துருந்தானே அவன் மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும். நமக்குள்ளே இருக்க கஷ்டத்தை நம்ம தாங்க வச்சுக்கணும். அதுக்காக பிள்ளைக்கு கிழிஞ்ச பேண்ட்டை அங்கே வாங்கி தருவீங்க?
ஏம்மா இது மாடல்மா.
ஏ மாடலே அதான் கௌரி, ரெண்டு சைடு கிழிஞ்சு பேன்னு திறந்துருக்கோம்.
ஐயோ,
என்னது?
நீ என்ன நினைச்ச?
ஏய், கிழிஞ்சிருக்கிறது மாடலா? இங்க பாரு, என்னோட புடவையில இங்க பாரு. ஏய்
ஏன்பா இந்த அம்மா அப்படி இருக்கா?
இந்தடா, ஏய் என்னோட புடவையில சின்னதா நூலு வெளியில வந்தாலே டேமேஜ்னு சொல்லி மறுநாளே போய் மாத்திட்டு வந்துருவேன். இவ்வளவு பெருசு கிழிஞ்சிருக்கு, அது மாடலா?
ஐயோ, பழைய காலத்து ஆளை கல்யாணம் பண்ணது தப்பா போயிருச்சு. ஏன் கௌரி இப்படி இருக்கு? அது நியூ டிசைன் மாடல் கௌரி.
என்ன நியூ டிசைனு? இதை போட்டுட்டு என் புள்ள ரோட்ல போனா எல்லாம் என்ன சொல்லுவாங்க? இங்க பாரு, நாலு கிழமை கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை பிள்ளைக்கு போட்டு விட்டுருக்கான்னு எல்லாரும் என்னை கேவலமா பேசுவாளுங்க. அது மட்டும் இல்ல, ஒரு தெருநாய் ஃபுல்லா இவன் பின்னாடி தான் சுத்தும்.
இந்த அம்மாவை
அது ஏதாச்சும் கடிச்சு வச்சு ஏதாச்சும் என் பிள்ளைக்கு ஆச்சுன்னா என்ன பண்றது?
ஐயோ,
இந்த அம்மா
சும்மாவே தெருநாய்ங்க தொல்லை தாங்க முடியல.
ஒண்ணுமே பண்ண முடியாது. அம்மா சொல்றது வாஸ்தவம் தாண்டி. தெருநாய் கடிச்சிச்சுன்னா என்னடி பண்றது?
இந்த அம்மா எங்கப்பா படிச்சு?
ஏய், மைண்ட மாத்தாத நீ.
ஏய்
பிள்ளைக்கு நியூ டிசைன் மாடலா வாங்கியிருக்கேன், அதை போய் மாத்திட்டு வருவாங்களா யாராவது? என்ன செஞ்சு வச்ச ஓட்டைய?
இங்க பாருங்க, கிழிஞ்சிருந்தாலே பழசுதான் என்னை பொறுத்த. அதுல என்ன நியூ டிசைனு? என்ன நியூ டிசைனு?
இந்த அம்மா புது மாடல்.
சரி, எங்க அந்த பேண்ட்?
நான் ஊசி நூல் வச்சு நேற்று நைட்டு தச்சுட்டேங்க அதை.
என்னது?
அப்பா, போச்சு என் பேண்ட்டு. ஆசை ஆசையா எடுத்தேன்.
அதே கலர் நூல் வச்சு தான் தச்சிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்பா
அதோட ரேட்டு அந்த கிழிஞ்சதுக்கு தாண்டி அந்த ரேட்டு.
கிழிஞ்சதை காணாப்பா டிசைனு.
ஐயோ தச்சு புட்டாலே.
சரி, பேண்ட்டோட ரேட் எவ்வளோ?
ஆயிரத்தி ஐநூறுவா.
ஒரு பேண்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதுவும் கிழிஞ்சது. ஐயோ, கும்பிட்டேன், ரெண்டு கும்பிட்டேன் ஒன்னா போய் ஏமாந்துட்டு வந்திருக்கேன். என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? ஐயோ, இதுல இது வேற ரெண்டு போய் கிழிஞ்ச பேண்ட்டை போய் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி ஏமாந்துட்டு வந்திருக்குங்க.
நாங்க ஏமாந்தது இருக்கட்டும், இன்னைக்கு சாயங்காலம் நீ புடவை எடுக்க போறேன்னு சொல்லிருக்கீல்ல, போ எப்படி விவரமா எடுத்துட்டு வரேன்னு நான் பாக்குறேன்.
எப்படி எடுத்துட்டு வரேன்னு மட்டும் பாருங்க. போய் உள்ள வை போ.
பாக்குறேன் பாக்குறேன் எப்படி விவரமா எடுத்துட்டு வரேன்னு பாக்குறேன். வாடா தங்கம்.
கிழிஞ்சது மாடலா?
ஆசை ஆசையா எடுத்தேன், போயிடுச்சு.
இதுக்கே எப்படின்னா எனக்கு புதுசா சட்டியில கிழிஞ்ச மாடல் வந்திருக்கா அப்படின்னாங்க, அதை வாங்கலாம்னு நினைச்சேன். நீ இதுக்கே இப்படி சொன்னா என்ன பண்றது?
அதான்.
ஜட்டியில கிழிஞ்ச மாடலா? அது எப்படி நல்லா இருக்கும்? ஏதாச்சும் புது மாடல்னு சொல்லி ஏதாச்சும் இங்க வாங்கிட்டு வந்துட்டு இருந்தீங்க, என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
இங்க வா, நான் என்ன பண்றது, எல்லாம் சைனிங்கா புதுசா இருக்குன்னு சொல்லி போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்பதானே தெரியுது. சரி விட்றா, இந்த தீபாவளி நமக்கு அவ்வளவுதான். வா.